வணக்கம். நீதிமன்றங்களில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யும் வகையில் நீதித்துறை இ-சேவை மையத்தினை மாவட்ட தலைமை நீதிபதி கிறிஸ்டோபர் திறந்து வைத்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உயர்நீதிமன்ற உத்தரவின்படி நீதித்துறை இ-சேவை மையத்தினை மாவட்ட முதன்மை தலைமை நீதிபதி கிறிஸ்டோபர் மூத்த வழக்கறிஞருடன் இன்று திறந்து வைத்தார். அப்பொழுது வழக்குகளை கணினியில் பதிவு செய்யும் முறை, வழக்குகளின் தன்மையை அறிந்து கொள்ளும் முறை குறித்து ஆய்வு செய்தார். இதுகுறித்து தலைமை நீதிபதி கிறிஸ்டோபர் கூறும்போது, நீதிமன்றத்தின் உண்மை தன்மையை உறுதிப்படுத்தவும் வெளிப்படைத்தன்மைக்கு உத்தரவாதம் அளிக்கும் வகையில் நீதித்துறை இ-சேவை மையம் செயல்படும். மேலும் காகிதம் இல்லா நீதிமன்ற செயல்பாடுகள் மற்றும் நேரத்தை மிச்சப்படுத்தும் வகையில் இ-ஃபைலிங் எனப்படும் நீதித்துறை இ-சேவை மையத்தின் செயல்பாடு இருக்கும். நீதிமன்றங்களில் மட்டும் இல்லாமல் நகரங்களில் தொடங்கவும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக வரதராஜன்பேட்டை, உடையார்பாளையம் ஆகிய பேரூராட்சிகளில் இந்த இ-சேவை மையம் தொடங்கப்பட உள்ளது. இந்த நீதித்துறை இ-சேவை மையத்தின் மூலம் நீதிமன்றத்தின் அனைத்து நடவடிக்கைகளும் தெரிந்து கொள்ள முடியும். வழக்கினை பதிவு செய்தல், வழக்கின் தற்போதைய நிலை, வழக்கு மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளதா, அதன் நிலை ஆகியவற்றையும் தெரிந்து கொள்ளும் வகையில் இ-சேவை மையத்தின் செயற்பாடு இருக்கும் என கூறினார். முன்னதாக மாவட்ட தலைமை நீதிமன்ற வளாகத்தில் சமரச தீர்வு மையம் குறித்து பொதுமக்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் வழக்காடிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கையெழுத்து இயக்கத்தினை தலைமை நீதிபதி கிறிஸ்டோபர் தொடங்கி வைத்து விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு நீதிமன்ற நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.